முருகன் வீடு இங்கே குடவரை கோவிலாக இருக்கிறது, முதல் படை வீடு. ஆனா ஒட்டுமொத்த மலையுமே சிவனின் அம்சம், சத்தியகிரி. இதனுடைய பெயர் சத்தியகிரி. இந்த திருப்பரங்குன்றம் மலை இன்றைக்கு மூர்த்தி மேலே ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்புக்கு பிறகும் மறுபடியும் பிணங்களை கொண்டு வந்து புதைப்பது. இந்த நிலையிலே இப்ப கோயில் நிர்வாகமே பெண்ணாயிருச்சுன்னா ஆக்கிரமிப்பை ஒத்துக்கொண்டது என்பது ஒரு புறம், இன்னொரு புறத்திலே அந்த விளக்குத்தூண் வந்து தர்காவுக்கு சொந்தமானதுங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வருது. மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது, பதினைந்துக்கும் மேற்பட்ட தீர்த்தங்கள் இருக்கிறது. அதுல இப்ப ஒரு தீர்த்தத்தை பாருங்க ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்த்தத்தை ஆக்கிரமித்து வேலி போட்டு பிறை சின்னத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி தல விருட்சம் கள்ளத்தி மரம், கள்ளத்தி மரம் கீழே இருக்குது மேலே இருக்குது. இந்த திருப்பரங்குன்றம் மலையினுடைய தல விருட்சம். அந்த தல விருட்சத்துல கொண்டு போய் தர்கால சந்தன கூடு நடத்துறீங்க, உங்க தர்கால கொடி ஏத்துங்க. எதுக்காக இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சத்துல கொண்டு போய் கொடியை கட்டுறீங்க, பிறை கொடி கட்டுறீங்க? இது சம்பந்தமா இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்திருக்கிறோம், நீதிமன்றத்திலையும் நாம அந்த வழக்குல குறிப்பிட்டிருக்கிறோம். இப்படி இருக்கும்போது மேல கொடியேத்துறதுக்கு சந்தனக்கூடு விழா நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில ஆர்டிஓ பொதுமக்கள் தரப்பையோ இந்துக்கள் தரப்பையோ கூப்பிடவே இல்லை. கூப்பிடாமையே நீங்க விழா கொண்டாடிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுமதிச்சாங்க. இது ஒரு சட்ட விரோதம், நீதிமன்ற தீர்ப்பை அவமானப்படுத்துவது, தொடர்ந்து ஆக்கிரமிப்பு. சமணர் குகையில போய் பச்சை பெயிண்ட் அடிச்சான், சும்மா எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க, இன்னை வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அந்த தர்கால ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுன்னு இருந்ததை மேல வேற ஏதோ ஒரு வருஷத்தை போட்டு புதுசா உருவான மாதிரி அதுல எழுதுறாங்க, அதையும் இன்னும் போய் சரி பண்ணல. சமணர் குகைகள் ஆக்கிரமிக்கப்படுகிறது, சுனைகள் ஆக்கிரமிக்கப்படுகிறது, ஸ்தல விருட்சம் ஆக்கிரமிக்கப்படுகிறது. ஆக மொத்தம் மலை மேல முழுக்க அவர்களுடைய ஆக்கிரமிப்பு தொடர்கிறது. அதுக்கு அரசு துணை போகிறது, கோயில் நிர்வாகம் துணை போகிறதா வருத்தமா இருக்குது. இது சம்பந்தமாக இன்றைக்கு முறையாக திருக்கோவில் நிர்வாகத்திலே புகார் கொடுத்திருக்கிறோம். நீதிமன்றத்திலும் இந்த விஷயத்தை எடுத்துச் செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயில் சுல்தான்கள் படையெடுப்பின் பொழுது இந்த கோயிலை இடித்து விடுவார்கள், இந்த கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கோபுரத்தின் மீது இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார் குட்டையப்பா பிள்ளை குடும்பம். இன்னைக்கு இங்க குட்டையப்பா பிள்ளை வீதி இருக்குது அங்க பக்கத்துல. அவங்க வைராவி வகைராக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த குடும்பத்திற்கு இந்த திருக்கோயிலுடைய அந்த உரிமைகள் எல்லாம் அந்த குடும்பத்திற்கு மரியாதைகள் எல்லாம் இருக்கிறது.
எப்படி குட்டையப்பா பிள்ளை கோவிலை காப்பாற்றுவதற்காக உயிர் தியாகம் செய்தாரோ அதே போல திமுக குடும்பத்தை சார்ந்த பரம்பரை பரம்பரையா திமுக அவங்க அந்த குடும்பத்தை சார்ந்த பூர்ணச்சந்திரன் மலை உச்சியிலே தீபம் ஏற்றுவதை நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்தும் இந்த அரசு தடுத்து விட்டது என்று ஒரு முருக பக்தராக தீக்குளித்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். திமுக இருந்து ஒரு இரங்கல் அறிக்கை இல்ல, அஞ்சலி அஞ்சலி தெரிவிக்கல. ஒரு கோடி இந்துக்கள் திமுக இருக்கிறாங்க, நாங்க தான் முருக பக்தருங்கிறாங்க. உன் கட்சி தொண்டை முருக பக்தர் இறந்து போயிட்டான், ஆறுதல் சொல்ல வரல, கலெக்டர் வரல, மந்திரி வரல, அந்த குடும்பத்துக்கு உதவித்தொகை இல்லை, அந்த குடும்பத்துக்கு அரசு சார்பில் உதவித்தொகை இல்ல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா உதவித்தொகை, நீட் தேர்வுல தோல்வி அடைஞ்சா உதவித்தொகை, கரூர் நெரிசல்ல செத்து போனா உதவித்தொகை. ஆனா பூர்ணச்சந்திரன் என்கின்ற திமுக குடும்பத்தை சார்ந்தவன் முருகனுக்காக இறந்து போனா துக்கம் கூட விசாரிக்க மாட்டேங்கிறான். அன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது காவல்துறை அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க வந்து உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஏற்பாடு பண்றோம். நாங்க இன்னை வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை. பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும், பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கு மிக முக்கியமான வேண்டுகோள். பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு இந்துக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரே கட்சியாக இருக்கிறது. நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அங்கே நேரிலே வந்து பூர்ணச்சந்திரன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்புகள் சார்பிலே பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்தார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் நாடாளுமன்ற குழு இங்கே திருப்பரங்குன்றத்துக்கு வர வேண்டும். கரூர் நெரிசல் சாவுக்கு நாடாளுமன்ற குழு வந்தது, விசாரிச்சாங்க. பிஜேபி சார்பில் நிதி உதவியும் பண்ணாங்க. நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும், ஏன்னா இண்டி கூட்டணி திமுக கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் போய் தீபம் ஏத்தலான்னு தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு இம்பீச்மெண்ட் கையெழுத்து போடுறான். அப்ப பிஜேபி எம்பிக்கள் ஒரு குழுவாக இங்கே வந்து பூர்ணச்சந்திரன் குடும்பத்தை சந்திக்க வேண்டும், இந்த பகுதியிலே ஆய்வு மேற்கொள்ள வேண்டும், பூர்ணச்சந்திரன் குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்பத்துக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை பிஜேபிக்கும் நாங்க வந்து இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே தீபம் ஏற்றுகின்ற வரையிலும் எங்களுடைய சட்ட போராட்டத்தையும் மக்கள் போராட்டத்தையும் நடத்துவோம். உள்ளூர் மக்கள் இன்றைக்கு கொதித்தெழுந்து அவர்கள் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இந்த பழனியாண்டவர் கோயில் வழியா தான் மேல போகணும். அந்த தெருவை சார்ந்த பெண்கள், அந்த தெருவை சார்ந்த பெண்களை வந்து அவங்கள கைது செய்து மண்டபத்தில் அடைத்து அவங்க தீபம் பத்த வைக்கிறாங்க தினசரி. அவங்க வந்து அவங்க வீடுகள்ல சேவர் கொடி ஏத்திருக்காங்க. அந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவு, திருப்பூர் திருப்பரங்குன்றம் உள்ளூர் மக்களுக்கு எங்களுடைய ஆதரவு. அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை இந்த விஷயத்திலே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். ஒரே ஒரு விஷயம், நம்முடைய பூர்ணச்சந்திரன் எப்படி தீக்குளித்து மாண்டாரோ அதே நாளிலே வங்காள தேசத்திலே இந்துக்கள் சிறுபான்மையாகிவிட்டோம். நேற்றைய தினம் மீண்டும் ஒருவர் உயிரோடு எரித்து பொது இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார். வங்க தேசத்திலே சிறுபான்மை இந்துக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள். கோயில்கள் இடிக்கப்படுகிறது, பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். ஹிந்து என்கிற காரணத்திற்காக மதம் கேட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். மத்திய அரசு வங்கதேசத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஐநா சபையிலே முறையிட வேண்டும். தேவை ஏற்பட்டால் இந்திய ராணுவத்தை அனுப்பி வங்கதேசத்து சிறுபான்மை இந்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் சர்வதேச சமூகத்தை கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை கேட்கிறேன். பாலஸ்தீனத்திலே முஸ்லீம்களுக்காக நீங்க இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல, சேவ் சிரியா, சேவ் பாலஸ்தீன். எங்க போனீங்க திமுக காரங்க? எங்க போனீங்க கம்யூனிஸ்ட்காரங்க? இன்னைக்கு சிறுபான்மை இந்துக்கள் உயிரோடு எரிக்கப்படுகிறார்களே, உங்களுடைய அந்த மனித உரிமை, அந்த ஆர்வம் எங்கே போனது? மனிதநேயம் எங்கே போனது? இந்துக்கள் கொல்லப்பட வேண்டியவர்களா? அப்படித்தான் கம்யூனிஸ்ட் கட்சி நினைக்கிறதா? இதையெல்லாம் தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு, அது சிக்கந்தர் மலைதாங்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு சண்முகம் சொன்னது. ஆகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். அதே போல பூர்ணச்சந்திரன் மற்றும் தீபு சந்தர் ஆகியோருக்கு நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகளை, வீர வணக்கத்தை தெரிவித்து எல்லா திருக்கோவில்களிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.